வணக்கம், நான் உங்கள் Dr.C.Balaji. இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா, எண்ணெய் தேய்த்து தலைக்கு குளிக்கக்கூடிய முறை, அதாவது நம்ம எண்ணெய் வைக்கக்கூடிய முறையை நம்ம இதில் பார்க்கலாம். இந்த பதிவை வந்து முழுமையாக பாருங்க. நம்ம வந்து எண்ணெய் வைக்கிறது வந்து சரியான நிலையில வைக்கிறோமா என்பது ஒரு சந்தேகம்தான். இதுல ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பாதம், அதுக்கப்புறம் உங்களுடைய கைவிரல், நகை கண்ணுல உங்களுக்கு தேங்காய் எண்ணெய் அப்படி இல்லை நல்லெண்ணெய் லைட்டா சூடு பண்ணிங்க, தவறு என்பது கிடையாது. அதாவது ரொம்ப சூடு பண்ண வேண்டாம், லைட்டு சூடு இருந்தால் போதும். இதுல ஃபர்ஸ்ட் நகை கண்ணுல எண்ணெய் அப்ளை பண்ணணும். உங்களுடைய கால் நகத்துக்கும் அதே போல கையில இருக்கிற நகை கண்ணுங்களுக்கும் மொத்தம் 20 நகை கண்ணுங்களுக்கு நம்ம எண்ணெய் ஃபர்ஸ்ட் அப்ளை பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே இருந்து மேலே வரணும். உங்களுடைய பாதம், அதுக்கப்புறம் காலோட மூட்டு பகுதி, தொடை ஸ்தானம், அதாவது உங்களுடைய இடுப்பு ஸ்தானம் வரைக்கும் ஃபர்ஸ்ட் எண்ணெய்ன்றது அப்ளை பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய கை ஸ்தானம் இந்த இடத்துல ஃபுல்லாக அப்ளை பண்ணுறோம். இதில் அப்ளை பண்ணும் பொழுது இதில் நம்ம ஒரு சில இடத்துல வந்து எண்ணெய் அப்ளை பண்ணுறது வந்து மறந்து இருக்கின்ற ஒரு நிலையை நம்ம இதில் பார்க்கின்றோம். என்னன்னு பார்க்கும் பொழுது தொப்புள் ஸ்தானத்தில் வந்து எண்ணெய் வைக்கிறது இல்லை, அக்குள் ஸ்தானத்தில் வைக்கணும். இது போல எண்ணெய் வைக்கக்கூடிய ஒரு அங்கமும் இதில் இடம்பெற்று இருக்கிறது. இதில் ஃபுல்லாக ஃபர்ஸ்ட் அப்ளை பண்ணுறோம். இது வரைக்கும் வந்துட்டு உங்களுடைய அக்குள் ஸ்தானத்தில் எண்ணெய் அப்ளை பண்ணுறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய உடல் முழுவதும் அப்ளை பண்ணுறோம். தொப்புள் ஸ்தானத்தில் எண்ணெய் வைக்கணும் கண்டிப்பாக. அதுக்கப்புறம் உங்களுடைய பின்புற ஸ்தானம், கால் பகுதி முழுமையாக எண்ணெய் தேய்ச்சிட்டோம். அதுக்கப்புறம் உங்களுடைய 2 கை பகுதிகள், உடல்ல இருக்கிற முன்பகுதி எண்ணெய் தேய்த்த பிறகு பின்பகுதியில் எண்ணெய் அப்ளை பண்ணணும். இப்போ அப்ளை பண்ணிட்டு உங்களுடைய ஆசன வாயில எண்ணெய் அப்ளை கண்டிப்பாக பண்ணணும். அதே போல பிறப்பு உறுப்புல எண்ணெய் கண்டிப்பாக வைக்க வேண்டிய ஒரு நிலை. அதன் பிறகு உங்களுடைய கழுத்து ஸ்தானம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தலை ஸ்தானத்துக்கு வரும். இதுல உங்களுக்கு காதுலயோ இல்லை கண்லேயோ எண்ணெய் ஊற்ற வேண்டிய அவசியம் கிடையாது. எண்ணெய் ஊற்ற வேண்டாம். இப்போ இருக்கிற எண்ணெய் வந்து சுத்தமாக இருக்கான்றது நம்மளுக்கு தெரியாது. செக் எண்ணெய் தயவு செய்து வாங்கிக்கோங்க. வேற ஏதோ பிராண்டட் எண்ணெய் வாங்கணும்னு அவசியம் கிடையாது. கடைசியில எண்ணெய் தலையில வைத்தால் போதும். இதுதான் முறையே தவிர எண்ணெய் மேலே வச்சுட்டு கீழே வைக்கக்கூடாது. அதாவது எண்ணெய் வந்து நம்ம பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா தலையில வச்சுட்டு அந்த எண்ணெயை அப்ளை பண்ற ஒரு நிலை என்பது ஏற்படுகிறது. அது போல எண்ணெய் அப்ளை பண்ணக்கூடாது. கீழ் ஸ்தானத்துல இருந்து தான் மேல் ஸ்தானத்துல எண்ணெய் அப்ளை பண்ணணுமே தவிர மேல இருந்து கீழே வரக்கூடாது. அதே போல குளிக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா காலு தான் ஃபர்ஸ்ட் நனையணும். அதாவது நம்ம வந்து இதற்கு உதாரணம் பார்த்தீங்கன்னா கடலுக்கு செல்லும் பொழுதோ இல்லை ஆத்திற்கு செல்லும் பொழுதோ ஃபர்ஸ்ட் உள்ள என்டர் ஆகும்போது பார்த்தீங்கன்னா தண்ணியை ஃபர்ஸ்ட் எடுத்து தெளிப்பாங்க தலையில. அதன் பிறகு உங்களுடைய அந்த தண்ணியை எடுத்து வாயில ஹோல் பண்ணுவாங்க. அதுக்கு அப்புறம் தான் உங்களுடைய பாதம் என்பது நனையும். இதுதான் முறை. அதாவது குளிக்கக்கூடிய முறை என்பது இதுதான். இப்ப தலைக்கு குளிக்கிறோம்னா அந்த தண்ணியை ஜஸ்ட்டு தலையில தெளிச்சுட்டு எந்த தண்ணியை நம்ம குளிக்கிறோமோ அந்த தண்ணியை ஜஸ்ட் வாயில ஹோல்ட் பண்ணிக்கலாம். கீழே வந்து உமிழ வேண்டாம், துப்ப வேண்டாம். அதுக்கப்புறம் காலில் தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு அதுக்கப்புறம் உடல் நனையணும். அதுக்கப்புறம் தான் தலையில தண்ணி ஊற்றணும். எடுத்த உடனே தலையில வந்து தண்ணி ஊற்றக்கூடாது. சூடு என்பது பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் நம்ம இப்போ வீட்டில் தலை குளிச்சிற பேர் பார்த்தீங்கன்னா கண்ணு வந்து ரெட்டாக மாறக்கூடிய ஒரு நிலை என்பது ஏற்படும். அதற்கு என்ன காரணம் அப்படின்னா சூடு முழுவதும் பார்த்தீங்கன்னா மண்டைக்கு ஏறுவதனால கண்ணு பார்த்தீங்கன்னா ரெட்டா இருக்கும். இந்த தவறு செய்வதனாலதான் இது போல வருதே தவிர இது போலதான் நம்ம குளிக்கணும். இது போல குளிக்கும் பொழுது அந்த ரெட்டிஷ் என்பது ஏற்படாது. தலைக்கு குளித்த தினத்துல பாத்தீங்கன்னா கோல்டான ஐட்டம் என்பது எடுப்பது தவிர்க்கப்பட வேண்டும். இது கண்டிப்பா நம்ம நினைவுல வைத்துக் கொள்ள வேண்டும். வெயில்ல அதிக நேரம் அந்த நேரம் தலைக்கு குளித்த தினங்கள்ல பாத்தீங்கன்னா வெயில்ல அதிக நேரம் வருவது தவிர்க்கப்பட வேண்டும். கோல்டான ஐட்டம் எடுக்க வேண்டாம். உறங்குவது தவிர்க்கப்பட வேண்டும். தலைக்கு குளிச்சிங்கன்னா தயவுசெய்து மதிய நேரத்துல உறங்குவது தவிர்க்க வேண்டும். நார்மலாவே மத்தியானம் உறங்குவது என்பது தவறான ஒரு விஷயம். இதுல நம்ம சொன்னதுல ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கமெண்ட்ஸில் தெரியப்படுத்தவும்.